ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரெண்டே நிமிஷத்தில் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். இந்த ஸ்நாக்ஸை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா சுகர் வந்துடும், கொலஸ்ட்ரால் வந்துடும்னு பயப்பட தேவையில்லை. எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரே ஸ்நாக்ஸ் பொரி. நம்ம இன்றைக்கி அதை தான் வறுக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் தேங்காய் எண்ணெய், கடுகு, பொட்டுக்கடலை, வரமிளகாய், கருவேப்பிள்ளை, பொரி.
Da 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 da. Da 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 da. ரெண்டு மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் இருக்கு, அங்க போறீங்க பாப்பா. To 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 to. Da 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 da.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you. Ready. போய் நிறைய வாங்க சாப்பிட.